வாழ்வை வெறுக்க வைக்கும் வாழ வந்த தேசம். நமக்கு வாழ்வதற்கு தகுதி இல்லையா? வாழ்வை சொந்த நாட்டில் தொலைத்து வாழ வந்த நாடும் வதைத்தால் வாழ்க்கை வாழ்வதற்கு எமக்குத்தான் தகுதி இல்லையா? எங்கள் மனதில் இருக்கும் சோகம் கண்ணீராக கரைந்துதான் வெளியாகாதா? வெளியாகும். ஆனால் அழுவதற்குத்தான் எங்களிடம் கண்ணீர் பாக்கி இல்லையே, என்ன செய்வது? உறவுகள் அற்ற தனிமையும் சுதந்திரம் இல்லா காற்றும் ஒடுக்கப்பட்ட உணர்வுகளும் இவை அனைத்தையும் எத்தனை நாட்கள் அனுபவிப்பது? நாம் செய்த தவறுதான் என்ன? தமிழனாய் பிறந்துவிட்டது தவறா? அல்லது உரிமைகளை கேட்டதுதான் தவறா? இல்லை இல்லை, நாம் அடிமைகளாய் வாழ மறுத்ததே நாம் செய்த மாபெரும் தவறு. எமக்கு வீரியத்தை தாய்ப்பாலிலேயே கலந்து எம் உடல் முழுவதும் ஓடச் செய்த நம் தாய் தமிழே, நீ கோழை மொழியாய் இருந்திருந்தால் நாம் அகதியாய் நாடோடிகளாய் தேசம் விட்டு தேசம் ஓடியிருக்க மாட்டோம். அடிமைகளாய் அடங்கி வாழும் வரை உணர்வுகள் அற்று கிடந்திருப்போம். இன்று அனைத்தும் இழந்து இழப்பதற்கு உயிர் மட்டுமே எம் உடலில் எஞ்சியுள்ளது. அதுவும் எம் ஏக்க நினைவுகளுடன் கரைந்து ஒழுக முன் சர்வதேசமே எம்மை உற்றுப்பார். நாங்கள் தீவிரவாதிகள் அல்ல, தேடும் வாதிகள். தொலைத்த வாழ்வை தேடி தேடி அலைந்து கொண்டு இருக்கும் தேடுறவாதிகள். வாழ்க்கை தேடிய சாரல்கள் அனைத்தும் எங்கள் உடலை சார்ந்து ஒழுக முன் எம் உயிர் மட்டும் எஞ்சியிருக்கும் இந்த உடலுக்கு ஓர் சிற்றின்பத்தையாவது தரமாட்டாயா? நம் வாழ்வில் தினமும் சாரல் விழுகின்றது. அந்த சாரல் எஞ்சியிருக்கும் அனைத்து சொந்தங்களாவது இனி நிம்மதியான ஓர் வாழ்க்கையை நாடாதா என்ற எதிர்பார்ப்பு சாரல் மட்டுமே. ஆம், தமிழனின் வாழ்வு நாடோடி வாழ்க்கைதான் என்றால் தலையெழுத்தை யாரால் தான் மாற்ற முடியும்? ஓடி வந்து ஒட்டி கொண்டு அண்டி பிழைக்க வந்த நாடும் எம்மை எட்டி மிதிக்கும் போது என்னதான் பண்ணுவது? நம் வாழ்க்கையில் வாழ்வை வெறுக்க வைக்கும் வாழ வந்த தேசத்தில் இருந்து ஒரு சின்னஞ்சிறு Kural தன் சிந்தனையில் இருப்பதை சொல்ல நினைக்கின்றது.